சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை அவசியம் என்பதை எந்த துறை மருத்துவர்களால் முடிவு செய்யப்படுகிறது?
ஸோ டயாலிசிஸ் ஆரம்பிக்கிறது எப்படி ஆரம்பிப்போம்னா, நம்பர்ஸை வச்சு ஆரம்பிக்கிறது இல்லை. இப்போ ஒரு சில பேர் கிரியாட்டினின் ஏழு எட்டு இருக்கும், ஆனால் அவங்களுக்கு அதனால் எந்த விதமான பாதிப்பும் இருக்காது. ஸோ சிம்டம், அதாவது கிரியாட்டினும் கூட இருக்கணும், சிம்டம்ஸும் இருக்கணும். சிம்டம்ஸ்னால் அவங்களுக்கு வந்து உடம்பு சோர்வாக இருக்கும், வாந்தி வாந்தி வரும், பசி எடுக்காது, மூச்சு வாங்கலாம், கை கால் வீங்கலாம். ஸோ இந்த சிம்டம்ஸோட கிரியாட்டினின் கூட இருக்கப்போ தான் டயாலிசிஸ் ஆரம்பிப்போம். ஒரு சில பேருக்கு வந்து கிரியாட்டினின் ஏழு எட்டு இருக்கும், ஆனால் அவங்களுக்கு எந்த சிம்டம்ஸும் இருக்காது. அவங்களுக்கு நம்ம கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி, ஆனால் எப்படினாலும் பின்னாடி சிம்டம்ஸ் வரும், ஆனால் அது வரைக்கும் வெயிட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முக்கால்வாசி வந்து அவங்க ப்ரெசென்ட் பண்ணுறப்பவே தெரியும் இது வந்து அக்யூட்டாக க்ரானிக்கான்னு. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி க்ரானிக்னா வந்து அவங்களுக்கு தொடர்ச்சியாக டயாலிசிஸ் தேவைப்பட தான் போகுது. இந்த கழுத்தில் ஏன் டியூப் போடுறோம் அப்படின்னா, இந்த டயாலிசிஸ் பண்ணுறதுக்கு வந்து நிறைய பிளட் ஃப்ளோ தேவை. அதாவது ஒரு நிமிஷத்துக்கு வந்து நூற்றம்பது இரநூறு எம்எல் பிளட்டு வேணும் அவங்க சிஸ்டம் தொட்டு வெளில வர்றதுக்கு. நம்ம சாதாரண சின்ன வெயினில் அவ்வளோ பிளட்டு கிடைக்காது. அதனால் கழுத்தில் வந்து பெரிய வெயின் இருக்கிறதால அதில் டியூப் போட்டு அது வழியாக வந்து பிளட் எடுத்து நம்ம ரத்தத்தை சுத்தம் பண்ணுவோம். இந்த கையில் போகிற ஃபிஸ்டுலா வந்து அது இன்றைக்கி ஆப்ரேட் பண்ண கூட அது ரெடி ஆகிறதுக்கு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் ஆகும். அது வரைக்கும் அவங்களுக்கு டயாலிசிஸ் அவசியன்றதால நம்ம கழுத்தில் டியூப் போடுறோம். அது ரெடி ஆனதுக்கப்புறம் இந்த கையில் ஃபிஸ்டுலா ரெடி ஆனதுக்கப்புறம் அந்த டியூப்பை எடுத்துகிட்டு கையில் டயாலிசிஸ் பண்ணலாம்.